வணக்கம். முதிர்ந்த நிலையில் உள்ள கழிவு செய்யப்பட்ட காவல் வாகனங்கள் பொது ஏலம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் அவர்கள் உத்தரவின்படி அரியலூர் மாவட்ட ஆயுதப்படை வாகன பிரிவில் முதிர்ந்த நிலையில் உள்ள கழிவு செய்யப்பட்ட 11 காவல் வாகனங்கள், 8 இருசக்கர வாகனங்கள் மற்றும் 3 4 சக்கர வாகனங்கள் வரும் 7ஆம் தேதி அன்று காலை 10 மணி முதல் பொது ஏலம் அரியலூர் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற உள்ளது. ஏலத்தில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் வரும் 7ஆம் தேதி அன்று காலை 8 மணி முதல் 10 மணிக்குள் ரூபாய் 1000 முன்வைப்பு தொகையினை செலுத்தி தங்கள் பெயர் மற்றும் முகவரியை பதிவு செய்து கொள்ள வேண்டும். பதிவு செய்து கொண்டவர்கள் மட்டுமே ஏலத்தில் கலந்து கொள்ளலாம். அவருடன் பிறருக்கு அனுமதி இல்லை. கலந்து கொள்ள விரும்புபவர்கள் தங்களது ஆதார் அடையாள அட்டையினை நகலை கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும். மேலும் வாகனங்களை ஏலம் எடுத்த நபர்கள் மாலைக்குள் ஏலம் தொகையுடன் GST விற்பனை வரியையும் சேர்த்து செலுத்த வேண்டும். வாகனத்தை ஏலம் எடுத்தவர் உரிய தொகையை செலுத்த தவறினால் முன்பணம் திருப்பி தர மாட்டாது. வாகனத்துடன் ஏலம் எடுத்ததற்கான சான்று மட்டுமே வழங்கப்படும். வாகனத்தின் பதிவுச் சான்று வழங்க இயலாது. பொது ஏலத்தில் காவல்துறை சார்ந்த எவரும் கலந்து கொள்ள அனுமதி இல்லை. வாகனங்களை ஏலம் நடைபெறும் தேதி அன்று காலை 8 மணி முதல் பார்வையிடலாம். ஏலம் நடவடிக்கைகளை அனைத்தும் ஏலக்குழு அலுவலர்களால் முடிவு செய்யப்படும். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட ஆயுதப்படை அலுவலகத்தை அணுகலாம். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.